வணக்கம். Hitech NewsTV செய்திகள். சென்னை ராஜரத்தினம் ஸ்டேடியம் சாலையில் தமிழ்நாடு வியாபாரிகள் சங்க பேரவை மாநில ஒருங்கிணைப்பாளர் அருண்குமார் அவர்கள் தலைமையில் ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. திரைப்பட சினிமா நடிகர் நடிகைகள் மூலம் ரசிகர்கள் என்று ஒரு சிலர் மதுவை குடிப்பதை கைவிடக் கோரியும், கள்ளக்குறிச்சி விஷசாராயம் போதை பழக்கத்தை கைவிடக் கோரியும், தமிழக அரசு மதுக்கடைகளை அகற்றி கள்ளுக்கடை திறக்க கோரியும் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். திரைப்பட நடிகர்களான நடிகர் விஜய், நடிகர் அஜித் முக்கிய தலைவர்களால் இளைஞர்கள் மது பழக்கத்தினால் வாழ்க்கை அழிந்துள்ளதாகவும், திமுக மற்றும் அதிமுக கட்சியினருக்கு நுங்கம்பாக்கம் மற்றும் வள்ளுவர் கோட்டம் இடங்களில் போராட்டத்திற்கு அனுமதி கொடுக்கும் வகையில் நாடார் சங்கங்களுக்கும் போலீசார் அனுமதிக்கப்பட வேண்டும் என்று ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். அவ்வாறு இல்லாவிட்டால் இடத்திற்காகவே போராட்டம் தொடரும் என்றும், அரசு மதுபான கடைகளில் கிட் இல்லை, ஆதலால் கள்ளச்சாராயம் குடிப்பது என்பது கூறிய அமைச்சர் துரைமுருகன் அவர்களின் அலட்சிய பேச்சால் அனைவரும் அதிர்ச்சி அடைந்துள்ளதாகவும் அவர்கள் தெரிவித்தனர். எ.வ. வேலு, TR. Balu, Sasikala, Jagan Ratchagan மேலும் பல அரசியல் கட்சி முக்கிய அமைச்சர்கள் முதல் தலைவர்கள் வரை மதுபான ஆலயங்களை வியாபாரம் படுத்தி வருவதாகவும், தமிழக முதலமைச்சர் காமராசர் அவர்களின் மதுக்கடைகள் இல்லாமலே ஆட்சி நடத்தினார் என்றும் அவர்கள் தெரிவித்தனர். கேரள மாநிலங்களில் குடிபோதைக்கு அடிமையாகும் ஒரு சில பொதுமக்கள் இருக்கும் போது கூட அங்கு கள்ளுக்கடைகள் திறந்துள்ளதாகவும், ஆம்ஸ்ட்ராங் கொடூர கொலை செயலிலும் மது போதையில்தான் கொலை செய்துள்ளனர் என்றும் குற்றம் சாட்டியுள்ளனர். வியாபாரிகளின் GST வரிகளை கள்ளச்சாராயம் குடித்து இறந்த நபர்களுக்கு 10 லட்சம் ரூபாய் அறிவித்த தமிழக அரசு மூலம் கொடுத்தது வன்மையாக கண்டிக்கத்தக்கது என்றும், அரசியலில் குற்றவாளிகளை இணைத்துக் கொள்வதும் அதன் மூலம் தன்னுடைய வீரத்தை காட்டிக்கொள்வதும் சரியில்லை என்றும், உள்ளத்தை வீரமல்ல என்றும், மதுக்கடை இல்லாத ஆட்சி அமைப்பதே வீரம் என்றும், அதிமுகவும் திமுகவும் மாறி மாறி மதுபான கடைகளை திறந்து வைத்து வியாபாரம் செய்து கொண்டிருப்பதாகவும், பொதுமக்களை முட்டாளாக்கி வருவதாகவும் தமிழ்நாடு வியாபாரிகள் சங்க பேரவை மாநில தலைவர் ஒருங்கிணைப்பாளர் அருண்குமார் அவர்கள் செய்தியாளர்களை சந்தித்து பேசினார்.
தமிழ்நாடு வியாபார சங்க பேரவை எங்களோட முதல் கோரிக்கையா புதுசா பதவி எடுத்திருக்க மதிப்புக்குரிய அருண் ஐயாவுக்கு ஒரு கோரிக்கை வச்சிருக்கேன். எங்களை போன்ற அமைப்புகளுக்கு நீங்க நுங்கம்பாக்கத்துல ஆர்ப்பாட்டத்துக்கு இடமே தரதில்லை, ஏன்னு தெரியல. அதிமுக, திமுக, பிஜேபினா மட்டும் நுங்கம்பாக்கத்துல இடம் கொடுத்துறீங்க, ஓகேவா? எங்களை போன்ற எளியோர்களின் ஆர்ப்பாட்டங்கள் அரசு காதுக்கு போகணும்னா கொஞ்சம் உள்ளதா இருக்கணும். ஏன் இந்த அடக்குமுறைன்னு தெரியல. உங்களோட பேட்டி நான் இன்னைக்கு பார்த்தேன், ரொம்ப நல்லா பேசியிருந்தீங்க. இனி வரும் காலங்களில் எங்களை போன்றவர்களுக்கும் நுங்கம்பாக்கத்துல ஆர்ப்பாட்டம் கொடுக்க அனுமதி கொடுக்கணும். இல்லைன்னா அதுக்கு ஒரு ஆர்ப்பாட்டம் நாங்கள் பண்ண வேண்டியிருக்கோம்னு நினைக்கிறேன். சரி, ஓகே, சப்ஜெக்ட்ல வந்துருவோம். இன்றைய தினம் கள்ளுக்கடைகளை திறக்கணும்.
அப்போ பூரண மதுவிலக்கை நோக்கி தமிழ்நாடு வியாபார சங்க பேரவை போயிட்டு இருக்கும்போது எதுக்கு கல்லு கடை திறக்கணும்? ஒரு கேள்வி எழும். அப்போ போதைக்கு மாற்று போதையா? இதை நான் சொல்ல, மதிப்பிற்குரிய புத்திசாலி அமைச்சர் முத்துசாமி சொல்றார், குடிநோயாளிகள் குடியை நிறுத்திட்டா அவங்களால கஷ்டமா இருக்கும், அதனாலதான் நாங்க மது விலக்கு அமல்படுத்தல. கனிமொழி சொன்னாங்க, மூடிடுவோம், திமுகவினர் நடத்தும் மது ஆலைகளையாவது மூடுவோம் அப்படின்னாங்க. அவங்க இப்ப எங்க இருக்காங்க தெரியல, இப்ப நீங்க மைக்க நீட்டா ஓடி போயிடுறாங்க. இந்த கேள்விகளை அவங்களை கேட்கணும். கள்ளுக்கடைகள் எதுக்குன்னு கேட்டீங்கன்னா, அவர் சொன்ன மாதிரி குடிநோயாளிகள் உடனே குடியை நிறுத்திட முடியாது. அப்போ அவர்களுக்கு ஒரு கால அவகாசம் தேவை. அந்த கால அவகாசம் போதை ஆசிரியர்களை ஓரளவு நல்வழிப்படுத்தும். அதாவது நம்ம துரைமுருகன் சொன்ன மாதிரி டாஸ்மாக் சாராயத்துல கிக்கு கிடையாது. ஒரு அமைச்சர் பேசுற பேச்ச பாருங்க, டாஸ்மாக் சாராயத்துல கிக்கு கிடையாது, அதனால கள்ளச்சாராயத்தை போய் குடிக்கிறாங்க. தமிழ்நாட்டுல இருக்க 7.5 கோடி மக்களை இந்த நாட்டில் ஆளுகின்ற அமைச்சர்களை இப்படி கேவலப்படுத்தினா அடுத்த ஸ்டேட்காரன் நம்மளை எப்படி பார்ப்பான்? அவ்வளவு ஒரு இழிவான அரசியல் இங்க இருக்கு. எம்ஜிஆர் அவர்கள் கள்ளுக்கடைகளை மூடினார். எதுக்கு மூடினாரு? எனக்கு இன்னைக்கு வரையும் விட தெரியல. அவரை வந்து பெரிய அளவுல சொல்றாங்க, கல்லுண்ணாமை வள்ளுவர் சொன்னாரு, அதனால அப்படி இருக்கும். அப்ப கள்ளசாராயம் குடின்னு வள்ளுவர் சொன்னாரா? சாராயத்தை குடின்னு வள்ளுவர் சொன்னாரா? எதுக்கு கள்ளசாராயத்தை மூட மாட்டேன்றீங்க? ஜெகத் ரட்சகன், எ.வ. வேலு, TR Balu, Mida Sasikala, எல்லா கட்சிகளும் சாராய ஆலை நடத்துறீங்க. மாச கணக்குல வருஷ கணக்குல பல்லாயிரம் கோடி வருமானம் வருது, அதனால மூட மாட்டேன்றீங்க. அப்போ எளிய விவசாயிகள் எங்க பிழைத்திருவாங்களோ? நாங்களாம் தென்னகத்துல இருந்து வந்தவங்க. தென்னகத்துல இருந்து நாங்க எதுக்கு வந்தோம்? அங்க எங்களுக்கு பிழைப்பு இல்ல, வானம் பொய்த்தது. சரி, பணம் ஏறி கல் ஏறிக்காத நாங்க பொழைச்சிக்கலாம் வாய்ப்பு இல்லை. அங்க இருந்து இங்க சென்னைகள்ல அகதிகளாக வந்தோம் நாங்க. உண்மை தானே? தமிழ்நாடுல சென்னையில வரும்போது எவ்வளவு பிரச்சனை வரும். கடை வைக்கும் போது வெளியூர்காரன் உள்ள வந்து கடை வைக்கிறேன்னு சொல்லிட்டு பல பாட்டில்கள் கடையில் உடைக்கப்பட்டன. அதற்காக எங்க தலைவர் முத்துக்குமாரால் தொடங்கப்பட்டதுதான் சென்னை புறநகர் வணிகர் சங்கம் பேரவை. அதுதான் வணிகர் சங்கத்தோட வரலாறு, சும்மா கிடையாது. ஓகேங்களா? இன்னைக்கு மறுபடியும் அதே பிரச்சனை. கஞ்சா அடிக்கிறான், சாராயம் குடிக்கிறான், கடையில போய் மாமூல் கேட்கிறான், பாட்டில் உடைக்கிறான். முதல்வர் கேட்கலையா? மக்கள் மாசம் மாசம் எங்களுக்கு 1000 ரூபாய் கொடுத்தா போதும், எவன் தாலி எடுத்தாவது 1000 ரூபாய் கொடுத்தா போதும் அப்படின்னு 40 40 தூக்கி கொடுத்துட்டீங்க. தவறு யார் மேல? மக்கள் மேல தானே. இன்னைக்கு 65 பேர் செத்துருக்காங்க, கேட்க நாதி இல்ல. அது முடிஞ்சு ஒரு வாரத்துல 3 பேர் சார். யார் கேட்கறீங்க? எந்த ஊடகங்கள் இதை பெரிதுபடுத்திக்கிட்டன? அதுக்குள்ள அடுத்த விஜய் நலத்திட்ட உதவி கொடுத்துட்டாரு, அது பெரிய விஷயம் ஆயிடுச்சு. 65 பேருக்கு சாவுக்கு நியாயம் என்ன? 10 லட்சம் தூக்கி கொடுத்துட்டாரு. யாரை கேட்டு 10 லட்சம் தூக்கி கொடுத்தீங்க? யாரோட வரி பணம்? எங்களோட வரி பணம் அது. யாரை கேட்டு நீங்க தூக்கி கொடுத்தீங்க? எல்லாரோடைய வரி பணம் அது. கொடுங்க. எவன் கள்ளச்சாராயம் வித்தானே அவன் சொத்தை ஜப்தி பண்ணுங்க. அங்க யார் வட்டச்செல்ல அவன் சொத்தை ஜப்தி பண்ணுங்க. யார் அங்க இன்ஸ்பெக்டர் அவர் சொத்தை ஜப்தி பண்ணுங்க. எஸ்பி சொத்தை ஜப்தி பண்ணுங்க. தவறா ஸ்டேட்மெண்ட் கொடுத்தாரு கலெக்டர், அவர் சொத்தை ஜப்தி பண்ணி கொடுங்க.
அதாவது தவறுகள் செய்கிறீங்க, அந்த தவறுகள் வெளியே தெரியாம 10 லட்சம் ரூபாய் கொடுத்து பொதுமக்கள் வாயை அடைத்து விடலாம் என்கின்ற ஒரு மகா மட்டமான சிந்தனையை தமிழக அரசு கொண்டுள்ளது. இத்தனைக்கும் இந்தியாவில் வளர்ந்த மாநிலம், நம்பர் 1 GST யார் கட்டுறோம்? நம்ம தான் கட்டுறோம். ஆனா அதை மிக விரைவில் குடிகார மாநிலமா மாத்துறதுக்கு டெட்ரா பேக் கொண்டு வராரு. காலையில குடிக்கிறவன குடிகாரன் சொல்லாதீங்கன்றார் முத்துசாமி. இதெல்லாம் ஒரு அமைச்சர் பேசுற பேச்சு. அதெல்லாம் ஏன் காமராஜர் ஆட்சி பண்ணலையா? காமராஜர் மது இல்லாம தான் இந்த நாட்டை ஆட்சி பண்ணாரு. இன்னைக்கு தமிழ்நாட்டுல அத்தனை பேர் படிக்கிறோம், இந்த வளர்ச்சி வந்திருக்குன்னா அதுக்கு காரணம் காமராஜர். மது இல்லாம காமராஜர் ஆட்சி பண்ணும்போது ஏன் திராவிட மாடல் ஆட்சியால மது இல்லாம பண்ண முடியல? இது ஒண்ணு தமிழ்நாட்டுல புதுசு இல்லையே. அப்ப காமராஜர் அந்த பொற்கால ஆட்சி ஏன் உங்களால கொடுக்க முடியல? ரெவன்யூ கொடுங்க, இல்லைன்னா எங்களை மாதிரி வியாபாரி கூட்டி அளந்து சொல்லுங்க, எத்தனை லட்சம் கோடி உங்களுக்கு வேணும், நாங்க ஐடியா தரோம். எல்லாம் சாராயத்தை வித்தோம், கமிஷனர் வித்தோம், கஞ்சா வித்தோம், கஞ்சா விற்கிறவனுங்க கட்சியில வச்சோம், மீறி அவனா இப்படி தெருவில் வந்து அவனுக்கு கொலை மிரட்டல் விடுத்தோம், ஓட ஓட வெட்டி கொண்டும் உங்க வீரத்தை நீங்க காட்ட வேணாம். இந்த தமிழக மக்களை சாராயம் இல்லாம வாழ வச்சு உங்க வீரத்தை காட்டுங்க. அதுதான் வீரம். அதுதான் மூதறிஞர் கலைஞர் அவர்கள் மகன் நீங்க மார்த்தட்டி கொள்வதற்கு அதுதான் உங்களோட விஷயம். அதை விட்டு சும்மா அப்படி கள்ள சாராயம் வித்துட்டு, ஜாபர் சாதிக் போன்ற கஞ்சா விற்கிறவங்க கட்சியில சேர்த்துட்டு, சினிமா படத்தெல்லாம் முடக்கி சாராய ஆலைகளை திறந்து அப்படி சம்பாதிச்சா போதுமா? நாட்டை பாருங்க சார், 65 பேர் செத்து போயிட்டான் சார். உங்க வீட்டுல ஒரு பொண்ணு இப்படி குடிச்சு, உங்க வீட்டுல ஒரு பையன் குடிச்சானா நீங்க ஒத்துப்பீங்களா சார்? நீங்க 5 ஸ்டார் ஹோட்டல்ல போய் 50,000 1 லட்சம் சரக்கு அடிக்கிறீங்க சார், உங்களுக்கு தெரியாது சார். ஏழைகள் என்ன சார் பண்ணுவாங்க? டாஸ்மாக்ல சரக்கு 200 ரூபாய் 30 ரூபாய் கடன் போய் குடிக்கிறான் சார். கண்ணுக்குட்டி 25 வருஷமா கள்ள சாராயம் விற்கிறான். 70 கேஸ்கள் ஒரு மேல இருக்கு. திமுக 25 வருஷத்துல 10 வருஷம் அதிமுகவும் ஆட்சியில் இருந்திருக்கு. அப்ப யார் யாருக்கு போச்சு? 70 வழக்குகள் வச்சு ஒரு கள்ள சாராய வியாபாரி கள்ள சாராயம் விற்கிறான் என்றால் அந்த தைரியத்தை அவருக்கு கொடுத்தது யார்? இதுக்கெல்லாம் தீர்வு காணணும். இன்னைக்கு நாங்க வந்து வியாபார சங்க சார்பா இருந்தாலும் பல அமைப்புகளை கூட்டிருக்கோம். எதுக்காகனா இந்த குரல் தமிழகம் முழுவதும் பரவ வேண்டும். வெறும் வியாபாரிகள் குரலை அடங்கி ஒடுங்கி விடக்கூடாது. ஆனா பெரிய கட்சியில நாங்க கூப்பிடல. ஒரு ஒரு வாட்டி ஒரு ஸ்ட்ராட்டஜி எடுப்பாங்க. திமுக இருக்கும்போது அதிமுக கடையை மூடணுமா, அதிமுக இருக்கும்போது திமுக கடையை மூடணுமா? கூட்டணி கட்சிகள் மாறி மாறி கூட்டணி வைக்கும் போது அவரோட கொள்கைகள் மாறும். அதன உண்மை. அப்போ மக்களுடைய புரட்சி எப்படி ஜல்லிக்கட்டுக்கு ஆதரவாக ஒரு மக்கள் புரட்சி நடந்ததோ, சிறிய சிறிய அமைப்புகள் எப்படி ஒருங்கிணைந்து ஒரு மிகப்பெரிய சர்வாதிகாரத்தை பீட்டா இன்டர்நேஷனல் லெவல்ல பெரிய அமைப்பு பீட்டா ஆட்டோ கட்சி ஓட விட்டாங்களே, அந்த மாதிரி இந்த அரசு ஓடக்கூடாதுன்னு நான் நினைக்கிறேன்.
கேம் கொஞ்சம் வெளியே வரணுண்ணே. உள்ள வந்துருச்சு ஃபுல்லாக. அண்ணே உள்ள வருது நிறைய வராதாண்ணே. ஓகே ஓகேண்ணே.
தயவு செய்து கல்லுக்கு அனுமதி கொடுங்க. என்ன பிரச்சனை? உங்க ஊரு தென்னை விவசாயியும் பனை விவசாயம் பொழைக்க போறான். வெளிநாட்டுல இருந்து ஒருத்தன் வந்து பொழைக்க போறது இல்ல. மிடா சசிகலாவுக்கு தினமும் 42 கோடி போக போறது இல்ல. பல லட்சம் கோடி வச்சிருக்க ஜெகத்ரட்சனுக்கு காசு போக போறது இல்ல. டிஆர் பாலு கப்பல் வச்சிருக்க டிஆர் பாலு காசு போக போறது இல்ல. பல லட்சம் கோடி வச்சிருக்க ஏவாவேலு காசு போக போறது இல்ல. யாருக்கு போக போகுது? எங்க விவசாயிக்கு போக போகுது. சென்னை 1.5 கோடி இன்னும் ஊர்ல இருந்து வந்து அந்த சென்னை தாங்குமா? அதெல்லாம் கொஞ்சம் யோசிங்க.
கண்டிப்பா இதுக்கு ஒரு முடிவு எடுப்போம். இல்லை என்றால் எங்கள் உயிர் தான். ஏதோ ஒரு வாட்டி கல்லு கடை ஆர்ப்பாட்டம் நடந்தது, துப்பாக்கி சூடு நடந்தது. அந்த துப்பாக்கி சூட்டை எங்கள் நெஞ்சில் வாங்கிக் கொள்ளவும் நாங்கள் தயாராக இருக்கிறோம். ஓகேங்களா? இந்த நாடு வளம் பெற வேண்டும், இந்த நாட்டு மக்கள் வளம் பெற வேண்டும், இங்கு விவசாயிகள் வளம் பெற வேண்டும் என்றால் அந்த துப்பாக்கி குண்டுகளை இங்கே நெஞ்சில் வாங்கிக் கொள்ள நானும் தயார். என் பின்னாடி இருக்க அத்தனை வந்து தயார் தானே? கண்டிப்பா அரசு ஒரு பாடம் கட்டுவோம். வாழ்க சுதேசி வணிகம், வளர்க சுதேசி வணிகம்.